அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அழகான சித்தர் பாடல். அது இல்லாமல் வந்து எல்லாரும் வந்து காலையில் அந்த 3:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு வந்து ஒரு விழிப்பு வரும். என்னைக்காவது நீங்கள் இதை அனுபவிச்சிருக்கீங்களா? 98% மக்களுக்கு இந்த டைமில் வந்து விழிப்பு கண்டிப்பாக வரும். அதை பற்றி தான் இன்னைக்கு ஆராய போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அழகான சித்தர் பாட்டும் வச்சுருக்கேன் இதை பற்றி. அடுத்த வாட்டி உங்களுக்கு விழிப்பு வந்து நீங்கள் எழுந்துக்கும் போது ஓகே, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து விழிச்சிருக்கோம்ன்ட்டு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த பதிவு இருக்க போகுது. ஷார்ட் பதிவு தான், ரொம்ப லாங்காக எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஸோ இதுக்கப்புறம் உண்மையான உங்கள் டெய்லி நைட்டு தூங்கிட்டு காலையில் இந்த 3:30லேருந்து 5 o'clock உள்ள நீங்கள் எழுந்துக்கிறீங்கன்னா என்ன ரீசனாக இருந்தாலும் இருக்கலாம், உங்களுக்கு ஓகே இந்த ரீசன் தான்ட்டு உங்கள் மைண்டில் ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் ஆகிடும் இந்த பதிவு. இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து பயனடையட்டும். அதே மாதிரி இங்கே வந்து நாங்கள் வந்து தியான பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் உங்கள் தியான பயிற்சியில் விருப்பம் இருந்தால், இல்லை உங்களுக்கு வந்து கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து உங்ககிட்ட பேசிட்டு எந்த மாதிரி தியான பயிற்சி உங்களுக்கு செட் ஆகும்ன்ட்டு நாங்கள் எங்களுடைய ஃபீட்பேக் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற தியான பயிற்சியை வந்துட்டு கற்றுக்கலாம். இல்லைன்னா எங்ககிட்ட கற்றுக்கணுன்னு விருப்பம் இருந்ததுன்னா ஸோ எங்ககிட்ட கால் பண்ணி நாங்கள் வந்து என்னைக்கு வந்து வீக்கெண்டில் வந்து சொல்லி தருவோன்ட்டு சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் டேஸை பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே தியான பயிற்சிகள் பண்ணலாம். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து சித்தர் வழி தியான பயிற்சி. எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க குரு கிட்ட என் குரு கற்றுக்கிட்டு அந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக வர தியான பயிற்சி. அதனால் கற்றுக்கிட்டு எல்லாரும் பயனடையலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாரும் வந்து நைட்டு நார்மலாக சிலர் வந்து 8 மணிக்கு தூங்குவாங்க, 9, 10, 11 மணிக்கு தூங்குவாங்க. பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த 3:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ள கண்டிப்பாக ஒரு வாரத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளாவது விழிச்சிடுவீங்க. விழிச்சதான் என்ன பண்ணுவோம், டப்புன்னு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் போகிறது வந்துட்டு ஓகே பாத்ரூம் போகணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு எழுந்து பாத்ரூம் போயிட்டு ஸ்டமக்கை க்ளீன் பண்ணிட்டு யூரின் போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மறுபடியும் வந்து படுத்து தூங்கிடுவோம். இதுதான் நம்ம வந்து 98% மக்கள் வந்து நம்ம பண்ணுறது. இல்லை ஏன்னா சிலருக்கு என்ன ஆகும், அந்த நேரத்தில் விழிப்பு வந்துடும். விழிப்பு வந்ததும் வந்து தூக்கம் வராது, இப்படி படுப்பாங்க அப்படி படுப்பாங்க, ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை அன்னைக்கு என்ன வேலை பண்ணணும்னு யோசிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. சிலர் அந்த டைம்ல எழுந்து யோகாசனமோ தியான பயிற்சிகளோ அது பண்ணுவாங்க. பட் இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த டைம்ல வந்து எனக்கு விழிப்பு வருது, இல்லை நம்மளுக்கு வந்து ஏன் அந்த பர்டிகுலர் டைம்ல நம்ம விழிக்கிறோம்? ஒரு சின்ன கான்செப்ட் சொல்றேன், அதுக்கப்புறம் அந்த சித்தர் பாடலை பத்தி பேசலாம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு டே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து உலகத்தில் மக்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு பிஸியாக எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த 3:30 to 5 o'clock அந்த பர்டிகுலர் டைம் மட்டும் நீங்கள் வந்துட்டு அப்படியே எழுந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அந்த ப்ளசண்ட்டாக இருக்கிற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஈவன் பேர்ட்ஸ் கூட கத்தாது. மோஸ்ட்லி 4:45, 5, 5:15 அந்த டைமில் தான் பேர்ட்ஸ் எல்லாம் கத்துறது, பறக்கிறது, லைட்டாக சூரிய ஒளி வர்றது அதெல்லாமே ஆரம்பிக்கும். இல்லை 5:30, 6 o'clock அந்த மாதிரி. பட் பார்த்தீங்கன்னா அந்த 3:30 to 5 o'clock is அது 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 எழுந்தவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். எழுந்து யூரின் பாஸ் பண்ணிட்டு போய் படுக்கிறவங்களுக்கு பெருசாக தெரியாது. பட் எழுந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே உட்காடுறவங்களுக்கு அந்த டைம் வந்து அப்படியே ரொம்ப ப்ளசண்ட்டாக தெரியும். சில பேருக்கு வந்துட்டு வா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்ட்டு அப்படி இழுத்துட்டு போகும், வந்து படுத்துட்டு தூங்கிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்கிறேன். அந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவேன் நான் எப்பயுமே. ஸோ அந்த அதிர்வலைகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இந்த பூமியில பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பாடி நம்மளை அறியாமலே அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கும். So you have been called or you have been awakened to get up in that particular time. புரியுதுங்களா நான் சொல்றது? உங்களை அந்த பர்டிகுலர் நேரம் வந்து அந்த பிரபஞ்ச சக்தி வந்துட்டு உங்களிடம் வந்து கனெக்ட் செய்ய ட்ரை பண்ணுது. ஸோ நீ நம்ம அந்த பீரியட்ல வந்து என்ன பண்ணணும்? ஓகே, இது மாதிரி கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுதுன்னு சொல்றீங்க. ஸோ அந்த பீரியட்ல நம்ம என்ன பண்ணணும்ன்ட்டு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சி, ஓகேங்களா? உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சியோ இல்லை கண்ணை மூடிட்டு உட்கார்றதோ ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சியை நீங்கள் பண்ணணும். ஏன் அதை பண்ணணும்னு சொல்கிறேன்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், கடல் இருக்கு. கடல்ல வந்து நிறைய தண்ணி இருக்கு, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த தண்ணியிலேருந்து என்ன ஆகுதுன்னா சூரிய வெப்பம் தாங்க முடியாம நீர் வந்து நீர் ஆவியாகுது. கரெக்டுங்களா? ஸோ இந்த நீர் ஆவி ஆகி வேப்பராகுது. வேப்பர் ஆகி என்ன ஆகுதுன்னா சின்ன மேக கூட்டங்களா சேருது. சேர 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 மேக கூட்டங்கள் ஆகுது. அந்த மேக கூட்டங்கள் என்ன பண்ணுதுன்னா மெல்ல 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 அப்படியே நகர்ந்து நகர்ந்து அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், இன்னும் கொஞ்சம் வந்து தீவிரமாச்சுன்னா தீவிர காற்றழுத்த மண்டலமாகவும், இன்னும் கொஞ்சம் தீவிரமாச்சுன்னா புயலாகவும், கரெக்டுங்களா? அந்த மாதிரி வந்துட்டு உருமாறி வேப்பராகி அது நகர்ந்து நகர்ந்து நிலம் இருக்கிற பக்கம் அப்படியே நகர்ந்து வருது. அது புயலாக வருது. வந்து நிலம் இருக்கிற இடத்துல வந்து அது மழையாக பெய்யுது. அது மழையாக பெஞ்சதும் என்ன பண்ணுதுன்னா காவாக்கல்ல ஓடுது, இல்லை வந்து ஆறுகளில் ஓடுது, ரிவர்ஸாக வர ஆகுது. கரெக்டுங்களா? ரிவராக ஆகி அது எல்லா ஊர்லேயும் பயணம் பண்ணுது. பயணம் பண்ணி கடைசியில் வந்து மறுபடியும் அந்த கடல்லையே கலக்குது. கரெக்டா? மறுபடியும் அந்த கடல்லையே வந்து கலக்குது. அப்படிதான் நம்மளுடைய ஆன்மாவும் அந்த பிரபஞ்சத்துல இருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அது வந்து உருமாறி வேப்பர் ஆகி மேகங்களா மாறி புயலா மாறி அது வந்து மழையா நீரா மாறி பூமியில உழுந்து மறுபடியும் அதை வந்துட்டு சின்ன ஓடையா மாறி அதுலேருந்து வந்துட்டு ஏரியில வந்து அதுலேருந்து வந்து ஒரு ஆறா மாறி கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 கடல்ல போய் கலக்குது மறுபடியும். இதே சைக்கிள் தான் நம்ம ஆன்மாவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. புல்லாகி பூடாகி செடி கொடிகளாகி மரகணங்களாகி அதுக்கப்புறம் மனுஷனா வந்து இந்த ஆறு அறிவு இருக்கிற மனுஷன்ற கான்செப்டுக்குள்ள வந்து நான் யாரு, நான் ஏன் இதெல்லாம் பண்றேன், இது எதுக்கு பண்றோன்ற யோசிக்கிற அந்த அறிவை கொடுத்து, அப்ப நான் யாரு, நான் எனக்கு மேல என்ன ஒரு சக்தி இருக்கு, அதை உணர வைக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்துடைய வேலை. நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருக்கிறதுனால அதை உணர்றது இல்லை. பட் அது வந்து டெய்லி உங்களை உணர்த்திக்கிட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு அந்த 3:45லேருந்து 5 o'clock வரைக்கும் அந்த விழிப்பு என்ற ஒரு விஷயம் வந்துட்டு வருது. இப்போ வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த சித்தர் பாடல் வந்து சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த சித்தர் பாடலை பார்ப்போம். மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டை அரிப்பீரே, பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம், ஆழம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இந்த பாட்டு மறுபடியும் போடுறேன் பாருங்க. அதுல வந்து சிவவாக்கியது, அதுல வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க.
மூலமான குளத்திலை, அதாவது மூலாதாரம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு குளம் மாதிரி இருக்கு. அது மூலாதாரம் என்ற ஒரு இடத்துல மூலமான குளத்திலே முளை தேர்ந்த கோரையை, கோரைன்னா எப்படி இருக்கும், ஒரு குளம் இருக்கு, அதை சுற்றி கோரப்புல் வந்து பெருசாக குளமே தெரியாத மாதிரி வளர்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய வினைகள் வந்துட்டு அந்த இடத்துல வளர்ந்து அதை மறைச்சிக்கிட்டு இருக்கான். ஓகேங்களா? மூலமான குளத்திலே முளை தேர்ந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டை அறுப்பீரே என்று சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து காலையில் எழுந்து டைமுக்கு எழுந்து நீங்கள் பண்ணுற பயிற்சி மூலயமா 4 கட்டு, ஓகேங்களா? 4 கட்டுன்னா சும்மா ஒரு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கட்டு ரெண்டு, அது மாதிரி 4 கட்டு வந்து டெய்லி அறுக்கணுமா. அது மாதிரி அறுத்தோம்னா பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆளலாம்னு சொல்றாரு. ஓகேங்களா? எப்பயுமே நோய்வாய் இல்லாமல் இருக்க முடியும். அந்த பரபிரம்மத்தையே ஆள்ற சக்தியை வந்துட்டு உங்க ஆன்மாவுக்கு அவ்வளோ பெரிய வலிமை வர ஆரம்பிச்சிடும் என்று சொல்லியிருக்கு. ஆழம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மை. அதாவது வந்துட்டு சிவனையும் அம்மனையும் பாதத்தை தொட்டு சொல்றேன், இது உண்மை என்று சொல்லியிருக்காரு. எவ்வளோ அழகான பாட்டு பாருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம சிவவாக்கிய சித்தர் வந்து காலையில் எழுந்து நம்ம பண்ண வேண்டிய தியான பயிற்சியோடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும் இப்போ ஏன் காலையில் எழுந்துக்கணும், காலையில் எழுந்துக்கிறதுனால என்ன பலன் என்று உணர்ந்திருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.